இது என்ன மரம்னு தெரியல, ஆனால் பாதாம் மரம் மாதிரி இருக்குது. ஆனால் பட் இதில் ஒரு பாதாம் மாதிரியே ஒரு காய் காய்க்குது. ஆனால் பட் இருந்தாலும் அந்த காய் வந்து காட்டுறாங்க, கீழே விழுந்துருக்கு பாருங்க. ஆனால் இது காட்டில் வளர்ந்துருக்கு. இது இது காஞ்சி போயிருக்கு, பச்சை காய் இல்லை. இதுலேருந்து ஒரு ஒரு காய் ஒன்று வருது, ஒரு பருப்பு ஒன்று இருக்குது. பட் அது என்னன்னு தெரியல. ஆனால் இது ஏகப்பட்ட காய் காய்க்கும் இதில். இப்போ இலை உதிர்ந்து இப்போ அந்த பாருங்கள், ரெட் கலரில் சூப்பராக வரும் அது. அந்த அடுத்து வர அந்த செடி அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது தெரிஞ்சால் இது என்ன மரம்னு சொல்லுங்கள். பார்ப்போம். இது வந்து மருத மரம்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் எனக்கு தெரில. ஒரு பெரியவர் சொன்னார் இது மருத மரம் அப்படின்னாங்க. மருத மரம் எனக்கு தெரில, மருதம்னா என்னன்னு தெரில. இது மருத மரம்ன்றாங்க. இது நிறைய மரம் இருக்குங்க. அந்த மாதிரி மரம், இது வேறு மரம், வெரைட்டி அதோட இதுதான். பாருங்க, நிறைய மரம் இருக்குங்க. பாருங்க.